ஹாய் நண்பர்களே, நம்ம நிறைய பேர் வந்து சொந்த வீடாகட்டும் வாடகை வீடாகட்டும் கொஞ்ச நாள் அந்த வீட்டில் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னாவே அது நம்மளோட வீடு அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துரும் இல்லையா? அதே போல தாங்க இங்க ஒரு நபர் அவங்க ஃபேமிலியோட வாடகை வீட்டுக்கு தனி குடித்தனம் போறாங்கங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலியில நடந்த அமானுஷ நிகழ்வை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக த்ரில்லிங்கா இருக்க போது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. வாங்க அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்றதை வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஈரோட்ல ஒரு சின்ன அழகான ஊரை சேர்ந்தவங்க தாங்க நம்மளோட சப்ஸ்கிரைபரான தம்பிதுரை அப்படின்றவங்க. இவங்களோட மனைவிக்கு நடந்த அமானுஷ நிகழ்வு பத்தி தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த தம்பிதுரையும் அவங்களோட மனைவி ரெண்டு பேருமே ஒரே கம்பெனில ஈரோட்ல தாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட அந்த கம்பெனில இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போற டிஸ்டன்ஸ்ல தாங்க, ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இவங்க ஒரு வீடும் பார்த்திருக்காங்க. வாடகை வீடு தாங்க. அங்க இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படியே இவங்களோட வாழ்க்கை வந்து அந்த கம்பெனில வேலைக்கு போறதும் மறுபடியும் அவங்களோட வீட்டுக்கு வரதும் இப்படியே நார்மலா போயிட்டு இருக்குங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களோட மனைவி பேரு ஜானகிங்க. இந்த ஜானகின்றவங்க பிரெக்னென்ட் ஆகுறாங்க. பிரெக்னென்ட் ஆனதும் இந்த தம்பிதுரை என்ன நினைக்கிறாருன்னா, வீட்லயே வச்சிருந்து பாத்துக்கலாம், இவங்களை வந்து கம்பெனிக்கு விட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஜானகிட்டையும் சொல்றாங்க. அவங்க வந்து ஒத்துக்கவே இல்லை. இல்ல நானும் தான் வேலைக்கு வருவேன் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காரணத்தினால ஒரு 4 மாசம் வரைக்கும் சரி வேலைக்கு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 மாசத்துக்கு அப்புறம் இவங்க வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஹாஸ்பிட்டல் சொன்னதுனால இவங்க தம்பிதுரை என்ன பண்றாருன்னா, ஜானகி வந்து வீட்டிலேயே இருக்க சொல்லிட்டு அவர் மட்டும்தான் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த தம்பிதுரைக்கு வேலைன்னு பாத்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் பகல் ஷிஃப்ட்னு மாத்தி மாத்தி போடுவாங்க. ஒரு வாரம் பகல் ஷிஃப்டா இருந்துச்சுன்னா ஒரு வாரம் நைட் ஷிஃப்டா தான் இருக்கும். அதே போல இந்த ஜானகி வீட்லயே தாங்க இருந்திருக்காங்க. தம்பிதுரையும் நல்லாவே கம்பெனிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கும் ஒரு 6 மாசம் ஆயிடுச்சு ஜானகி அப்படின்றவங்களுக்கும். இவங்களோட ஊர்ல பாத்தீங்கன்னா பாத்ரூம் வந்து அந்த வீட்டுல இல்லைங்க, கொஞ்சம் அவுட்டர் பகுதியில தான் போக வேண்டிய சூழ்நிலை. அந்த காரணத்தினால ஜானகி வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் தம்பிதுரை நைட் ஷிஃப்ட்டுக்கு வேலைக்கு போயிருக்காருங்க. இவங்க பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு ஒண்ணு இருக்குங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு 10 வயசு இருக்கும். இந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு நம்ம பாத்ரூம் போயிட்டு வரலாம், அந்த அவுட் சைட் போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கத்து வீட்லயும் போயிட்டு அந்த 10 வயசு குழந்தை இருக்கு பாத்தீங்களா, பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த பொண்ணையும் கூட்டிக்கிட்டு நைட்ல டார்ச் எடுத்துக்கிட்டு இவங்க பாத்ரூமும் போயிருக்காங்க. போயிட்டு ரிட்டர்ன் வர்றாங்கங்க. அவுட் சைட் போற இடம் வந்து கிராமமே தெரியாது, அந்த அளவுக்கு கொஞ்சம் உள்ள போகணுமாம். அங்க இருந்து இவங்களோட வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. நல்லாவே நார்மலாவே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த சின்ன பொண்ணுகிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கிற அந்த நேரத்துல இந்த ஜானகி அப்படின்றவங்களுக்கு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் அடிச்சிருக்குங்க. என்ன ஸ்மெல்லுன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா மல்லிப்பூ வாசம் மாதிரி அடிச்சிருக்கு.
இவங்களுக்கு நல்லாவே அது தெரிஞ்சிருக்கு, மல்லிகை பூ வாசம் தான் அப்படின்னு சொல்லி. அந்த வாசம் வந்து காத்துல அடிக்கிறதுனால எந்த பக்கம் இருந்து அந்த வாசம் வருதுன்னு இவங்களுக்கு தெரியல. சரி, என்னடா இவ்வளவு நேரத்துக்கு நல்ல மல்லிகைப்பூ மணம் அடிக்குதே, எங்க இருந்து வருதுன்னு தெரியலையேன்னு ஜானகியும் டார்ச் லைட் கையில வச்சிருந்திருக்காங்க இல்லையா, அதை வந்து சுத்தி சுத்தி அடிச்சு பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு அங்க எங்கேயுமே மல்லிகை பூ செடியோ இல்ல மல்லிகை பூ வச்ச மாதிரி யாருமே நடந்து போகல. சரி ஓகே, இது எங்கேயோ தூரமா இருந்து கூட வந்திருக்கலாம் அப்படின்னு அதை பெருசுப்படுத்தாம மறுபடியும் அந்த 10 வயசு பொண்ணும் ஜானகியும் 2 பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. நல்லாவே இவங்களும் அவங்களோட கிராமத்தை பக்கமா போயிட்டாங்க, அவங்களோட வீட்டுக்கு பக்கமா போயிட்டாங்கங்க. பக்கமா போனதுக்கு அப்புறம் ஜானகியை பார்த்து யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்திருக்கு. அதுவும் இவங்க வந்து அவங்களோட வீட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி நின்னு யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்திருக்குங்க. ஜானகியும் டக்குன்னு என்னடா நம்மள கூப்பிடுறாங்களேன்னு திரும்பி பாக்குறாங்க. அங்க பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு உருவங்க. அது என்ன உருவம்ன்றத ஜானகிக்கு அது நல்லாவே எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. ஃபுல்லா ஒரு ஒயிட்டான உருவம் மாதிரி இருக்கு. ஆனா முகம் மட்டும் மங்கலாவே இருந்திருக்கு. என்னடா இவங்க கூப்பிடுறாங்களே, யாரா இருக்கும், முகமே நல்லா தெரியலையே, யாரா இருக்கும்னு ஜானகி அப்படியே உத்து உத்து பாத்துட்டு இருக்காங்க. அங்க பார்க்கும் போதும் இவங்களுக்கு எவ்வளவு உத்து பார்த்தாலும் மங்களாவே தான் இருந்திருக்கு அந்த முகம். கூடவே இவங்க தலை நிறைய ஃபுல்லா மல்லிப்பூ வச்சிருக்க மாதிரியும் இருந்திருக்குங்க. அப்போதான் ஜானகிக்கு புரிஞ்சிருக்கு, இவங்க தான் மல்லிகை பூ வச்சிருப்பாங்க போல, அதனாலதான் நமக்கு வாசம் அடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அது ஒரு ஆளுதான் அப்படின்னு இவங்களும் சரி யாருங்க, என்னங்க வேணும், எதுக்குங்க என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு இந்த பக்கம் இருந்து குரல் எழுப்புறாங்க. ஆனா மறுபடியும் இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் எதுவுமே அந்த உருவத்துக்கிட்ட இருந்து வரவே இல்லைங்க. என்னடா ரொம்பவே சைலண்டாவே இருக்கே, எதுவுமே பேச மாட்டாங்களே, இவங்க தானே நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க மறுபடியும் டார்ச் அடிச்சு அந்த முகத்துல பாக்குறாங்க. முகத்துல பார்க்கும்போது தாங்க ஜானகி மிரண்டே போயிட்டாங்கங்க. அங்க முகத்தை பார்க்கும்போது ஃபுல்லா பாதி முகம் மட்டும் சதையோட இருக்கிற மாதிரி இருக்கு, பாதி முகம் வந்து ஃபுல்லா எலும்புங்க மட்டும் தான் இருக்கு, இந்த கண்ணு கூட இல்லையா, அவ்வளவு கொடூரமா இருந்திருக்கு. அதை பார்த்ததும் அவங்க மிரண்டடிச்சு அந்த 10 வயசு பொண்ணை கையிலேயே புடிச்சுக்கிட்டே வேக வேகமா அவங்களோட வீட்டை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஜானகியும் பிரெக்னன்ட் லேடி இல்லையா, அந்த காரணத்தினால இவங்களும் ஓரளவுக்கு ஓடி பார்த்திருக்காங்க. அதுக்கு மேல இவங்களால முடியலங்க, வேகமா நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வழியா இவங்களோட வீட்டுக்கும் வந்துட்டாங்க. 10 வயசு அந்த பெண் குழந்தையும் கூட்டிட்டு வந்துட்டாங்க. வந்தவங்க பக்கத்து வீட்டுல அந்த பொண்ணை விட்டுட்டு அதன் பிறகு இவங்களோட வீட்டுக்குள்ள பாத்ரூம்ல போயிட்டு மறுபடியும் இவங்களோட வீட்டுக்குள்ள போறாங்க. போனதுக்கு அப்புறமா அன்னைக்கு இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து நைட் டியூட்டி போயிருக்காங்க இல்லையா, அந்த காரணத்தினாலே என்னவோ தெரியலங்க இவங்களுக்கு கொஞ்சம் பயம் அதிகமா இருந்துட்டே இருந்திருக்கு. கதவெல்லாம் உள் லாக் நல்லா போட்டுட்டு அதற்கடுத்து இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட வீட்டுல உள்ள சாமி போட்டோ எடுத்து போறாங்கங்க. அங்க போயிட்டு விளக்கெல்லாம் பத்த வச்சுட்டு சூடமெல்லாம் ஏத்தி சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருநீர்லாம் வச்சுட்டு இவங்களோட பெட்ரூம்க்கு வர்றாங்க. வந்தவங்க பெட்ரூம் கதவையும் நல்லா உள் லாக் பண்ணிட்டாங்க. எப்படியும் அவங்களோட கணவர் வந்து காலையில 7 மணிக்கு மேலதான் வருவாரு. சரின்ட்டு இவங்களும் வந்து படுத்துட்டாங்க. ஃபேன் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல நிம்மதியான தூக்கத்தை தூங்க ஆரம்பிக்கிறாங்கங்க. அப்போ இவங்க படுத்து ஒரு 2-3 மணி நேரம் இருக்கும், ஒரு 12:30 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல இவங்க நல்லா தூங்கிட்டே இருந்தவங்களுக்கு திடீர்னு வேர்க்கிற மாதிரி ஃபீல் ஆயிருக்கு.
என்னடா இது நல்லாவே ஃபேன் ஓடிட்டு இருக்கு, எப்படிடா வேர்க்கும்னு இவங்க அப்போதாங்க கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. அப்படி முழிச்சு பார்க்கும்போது ஃபேன் ஆஃப்ல இருந்திருக்கு. நம்ம நல்லாவே ஃபேன் ஆன் பண்ணிட்டு தானே படுத்தோம், எப்படி ஆஃப் ஆயிருக்கும்னு இவங்க எந்திரிச்சு பாக்குறாங்கங்க. அங்க பார்க்கும்போது ஃபேன் வந்து கரண்ட் ஆஃப் ஆனா இப்படி ஆஃப் ஆயிருக்கும் அந்த மாதிரி இருந்தது. சரி கரண்ட் தான் இந்நேரத்துல ஆஃப் ஆயிடுச்சு போல அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதன் பிறகு இவங்க பெட்ல படுக்கலான்னு படுக்கும் போதுதான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா பக்கத்திலேயே தெருவிளக்கு எரிஞ்சிட்டு இருக்குங்க. அவங்களோட பெட்ரூமோட ஜன்னல் வழியா இவங்களுக்கு உள்ள நல்லாவே அந்த வெளிச்சம் தெரிஞ்சிருக்குங்க. எப்படி இங்க மட்டும் லைட் எரியுது, நம்ம வீட்டுல ஃபேன் ஓடலையேன்னு இவங்களுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. சரின்னு இவங்களும் அப்படியே மெதுவா எந்திரிச்சு சுவிட்சுக்கிட்ட போறாங்க. ஃபேனையும் மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்றாங்க. அப்படி ஆன் பண்ணும்போது அந்த ஃபேன் ஓடுது. என்னடா இது, எப்படிடா இப்படி நடக்கும், சரி ஓகே லூஸ் கனெக்ஷனா இருக்குமோ அப்படின்னு இவங்களே மனசை சமாதானம் பண்ணிட்டு வந்து படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க மறுபடியும் தூங்கி ஒரு 3 மணி நேரம் இருக்குங்க. அந்த நேரத்துல சடனா இவங்களோட வீட்டுக்குள்ள அப்படியே ஒரு நல்ல வாசனை அடிச்சிருக்குங்க. என்ன வாசனைன்னு பாத்தீங்கன்னா மல்லிகைப்பூ வாசனம். அந்த வாசம் வந்து ஜன்னல் வழியா இவங்களுக்கு அந்த பெட்ரூம் ஃபுல்லாவே அந்த வாசம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. எங்கடா இது மல்லிகைப்பூ இந்நேரத்துல வாசம் அடிக்குதுன்னு இவங்களும் நல்லா தூங்கிட்டு இருந்தவங்க மெதுவா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா அந்த ரூம் ஃபுல்லாவே வாசம் அடிச்சிட்டு இருக்கு. இந்த ரூம்ல மட்டும்தான் அடிக்குதான்னு இவங்களும் அந்த உள்ளாக்க எடுத்துட்டு ஹாலுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது ஹால்ல எந்த ஒரு வாசமும் வரல. சரின்னு மறுபடியும் பெட்ரூம்குள்ள வராங்க. வரும்போது இந்த ஜானகிக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவங்க. அங்க இவங்களோட பெட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வெள்ளையான ஒரு உருவம் மங்கலான முகத்தை வச்சுட்டு நின்றுட்டு இருக்கு. அப்படியே முக்காடு போட்டபடி இருக்குங்க. அந்த உருவத்தை பார்த்ததும் இவங்க ஆடியே போயிட்டாங்கங்க. அதிர்ச்சியில கத்த ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. கத்துனதும் இவங்களோட சத்தம் வந்து யாருக்குமே கேட்கல போலங்க. யாருமே வரல. இவங்களும் ரொம்ப நேரமா கத்திட்டே இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல இவ்வளவுதான் கத்த முடியுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்பவும் யாருமே வரலையேன்னு டக்குன்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களோட மொபைல் தேடுறாங்க. மொபைலை தேடினதும் அவங்களோட மொபைல் வந்து பட்டன் மொபைல் தாங்க. அங்க பெட்ரூம்ல தான் இருந்திருக்கு. இவங்களுக்கு பெட்ரூம்குள்ள போகிறதுக்கே ஒரே பயம். இவங்க நேரா அந்த சாமி போட்டோ இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு நின்னுட்டாங்க. சாமியோட திருநீரை வந்து பட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. அங்கேயே அந்த சாமி போட்டோக்கு கீழேயே உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்ததும் இவங்களும் விடிய விடிய அதே இடத்துல உட்கார்ந்துட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விடிஞ்சதும் ஒரு 7 மணி 7:15 பக்கமா அவங்க கணவர் வர்றாரு. தம்பிதுரை வந்ததும் கதவை தட்டிட்டே இருந்திருக்காருங்க. இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சடனா ஒரு சத்தம் கேட்கவும் இவங்க பயத்தோடயே அந்த கதவை வந்து ஓபன் பண்ணலாம் அப்படின்ட்டு போறாங்க. அங்க போனதும் தம்பிதுரையை பார்த்ததும் இவங்களுக்கு ஒரே அழுகதான் வந்திருக்கு. இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க அழுகிறத பார்த்ததும் கர்ப்பமா வேற இருக்கிறாங்க இல்லையா, அந்த காரணத்தினால ஒண்ணும் இல்லம்மா, நீ அமைதியா இருமா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, சமாதானம் பண்ணி அந்த ஜானகியை வீட்டுல உட்கார வச்சிருக்காங்க அவங்களோட ஹால்லயே. அப்புறமும் ஜானகிக்கு வந்து அந்த பயம் போகவே இல்லைங்க. ஏங்க இன்னைக்கு நீங்க வேலைக்கே போக வேண்டாம், என் கூடவே இருங்க, எனக்கு என்னமோ மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பகல் ஃபுல்லா உன் கூட தானே இருக்க போறேன், நைட்ல தானே நான் போக போறேன், நைட்டு நீ தூங்குனதுக்கு அப்புறம் வேணா நான் போகட்டுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க.
இல்லைங்க நீங்க இன்னைக்கு வீட்லயே இருங்க இருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிருக்காங்க. அந்த காரணத்தினால அன்னைக்கு தம்பிதுரை வீட்லயே தாங்க இருந்திருக்காரு, வேலைக்கும் போகல. அந்த நேரத்துல சரி இன்னைக்கு கணவர் வந்து நம்ம கூடவே இருக்காரு, நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு தைரியத்தோட அன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, முன்னாடி நாள் மாதிரி மெயின் டோரை நல்லா உள் லாக் பண்ணிட்டு அதன் பிறகு நேரா அந்த சாமி போட்டோட்ட போறாங்க. அங்க போயிட்டு சாமியை நல்லா கண்ணை மூடி வேண்டிக்கிட்டு அந்த நீரையும் எடுத்து அப்படியே நெத்தியில வச்சுட்டு அதன் பிறகு கொஞ்சமா திருநீரை எடுத்துட்டு வந்து அவங்களோட தலகாணி கடியிலும் வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறம் அந்த பெட்ரூம் கதவையும் உள் லாக் பண்ணிட்டு ஃபேன் எல்லாம் போட்டுட்டு மறுபடியும் நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாங்க இந்த ஜானகி அப்படின்றவங்க. முன்னாடி நாள சரியா தூங்கலை இல்லையா, அந்த காரணத்தினாலையும் இவங்களுக்கு நல்லாவே தூக்கம் வந்திருக்குங்க. அதே போல தம்பிதுரை இருக்கார் இல்லையா, அவருக்கும் நல்ல ஆழ்ந்த தூக்கம். தூக்கத்துல இருந்தவர் திடீர்னு சடனா எந்திரிக்கிறாருங்க. எழுந்தவர் பாத்ரூம் போலாம் அப்படின்னு போயிருக்காரு. இவங்களோட பாத்ரூம் வந்து வெளியே இருந்திருக்குங்க. அங்க வெளியே பாத்ரூம் போயிட்டு மெயின் டோர் ஓபன் பண்ணி அதுக்கப்புறமா பாத்ரூம் போயிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள ரூம்குள்ள வராங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த ஜானகி படுத்திருந்தாங்க இல்லையா, அந்த ரூம்ல ஜானகி வந்து அப்படியே ரொம்ப கூச்சல் போட்டு கத்திட்டே இருந்திருக்காங்க, அலறிட்டே இருந்திருக்காங்க. என்னடா இவ அலறிட்டே இருக்காளேன்னு அந்த ஜானகியோட கணவர் தம்பிதுரை இருக்காருல, அவரும் வேக வேகமா ஓடி வர்றாரு. ஓடி வந்ததுக்கு அப்புறம் என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சுன்னு ஜானகிட்ட கேக்குறாங்க. அங்க கேட்கும் போது ஜானகி சொன்ன விஷயத்தை கேட்டு இவரே கொஞ்சம் நடுங்கி போயிட்டாருங்க. யாரோ ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி இருக்கு, அந்த உருவமானது என் காலை பிடிச்சி இழுத்துட்டே இருந்துச்சு. நானும் எவ்வளவோ என்ன கண்ட்ரோல் பண்ணி அந்த பெட்டெல்லாம் பிடிச்சி இழுத்து பார்த்தேன், ஆனாலும் என்ன வந்து அந்த உருவம் கீழே இழுத்து போட்டுருச்சுங்க. எனக்கு ரொம்ப வலியா இருக்கு, வயிறெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு இந்த ஜானகி அலறிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த தம்பிதுரை இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன பண்றதுன்னே புரியல. என்னடா இது நடுராத்திரில இவ இப்படி சொல்றாளே அப்படின்னு இவங்களுக்கும் புரியாமலே, இதெல்லாம் உன்னோட கற்பனையா இருக்குமா, முன்னாடி நாள் பார்த்தேன்னு சொன்ன இல்லையா, அந்த காரணத்தினால உனக்கு கனவா கூட இருக்கும், கனவுல வந்து நீ கீழே விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க. ஆனா எவ்வளவு ஜானகி சொன்னாலும் தம்பிதுரை ஏத்துக்கவே இல்லை. அதன் பிறகு ஜானகியையும் சமாதானம் பண்ணி அன்னைக்கும் படுத்து தூங்க வச்சுட்டாங்க. விடிய விடியவே தம்பிதுரை வந்து ஜானகிக்கு காவலாவே தூங்காமே இருந்திருக்காரு. நைட்டு ஃபுல்லா தூங்காத காரணத்தினால இந்த ஜானகி எழுந்ததுக்கு அப்புறமா தாங்க தம்பிதுரை தூங்கவே ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு அன்னைக்கு நைட் ஷிஃப்ட் இல்லையா, தூங்கல அப்படின்னா வேலை பார்க்க முடியாது அப்படின்றதுனால நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டார். ஜானகியும் எழுந்து அவங்களோட அன்றாட வேலைகள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த தம்பிதுரையும் எழுப்பி சாப்பாடெல்லாம் சாப்பிட வச்சுட்டு மறுபடியும் தம்பிதுரை தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. ஜானகி மட்டும்தான் ஹால்ல உட்கார்ந்து காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருந்திருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டு பொண்ணுன்னு சொன்ன இல்லையா, 10 வயசு பொண்ணு, அந்த பொண்ணும் வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு ரெண்டு பேரும் நல்லாவே நார்மலா பேசிட்டே இருக்காங்கங்க. அப்போ இந்த ஜானகி நல்லா பேசிட்டே இருந்தவங்க சடனா ஒரு இடத்தை பாக்குறாங்க. அங்க பாக்கும்போது முன்னாடி நாள் நைட்ல பார்த்தாங்க இல்லையா, அதே உருவங்க மட்ட மதியானத்துல இவங்களோட கண்ணுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. அதுவும் எங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு நேராவே ஒரு செவுத்தோட மூலையில நின்னுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
பார்த்த ஜானகிக்கு உடம்பெல்லாம் நடுங்கியே போயிடுச்சுங்க. அந்த 10 வயசு பாப்பாவும் என்னக்கா ஆச்சு, என்னக்கா பயந்த மாதிரி இருக்கீங்க, என்னக்கா என்னக்கான்னு கேக்குறாங்க. அங்க பாருடின்னு அந்த இடத்த கை காட்டும் போது அந்த 10 வயசு பொண்ணும் அந்த உருவத்தை பார்த்துருச்சுங்க. பார்த்த பொண்ணு ஆன்னு கத்திக்கிட்டே அம்மா என்னை காப்பாத்து, அம்மா என்னை காப்பாத்துன்னு அப்படி கத்திக்கிட்டே அந்த வீட்டை விட்டு வெளியே ஓடி அவங்களோட வீட்டுக்கு ஓடிடுச்சு. ஓடின பொண்ணு அவங்க அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்குங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா பார்க்கும்போது ஜானகி அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. இவங்களும் வந்துட்டு என்னடி உளற, என்னடி ஆச்சுன்னு கேட்கும்போது அந்த மூலையில பார்க்கும்போது இவங்க அந்த பொண்ணு அந்த மூலையில தானே பார்த்தாங்க. அந்த மூலையில பார்க்கும்போது எந்த ஒரு உருவமுமே கிடையாதுங்க. சரி அப்படின்னு ஜானகிய எழுப்பி எழுப்பி பார்த்திருக்காங்க. அவங்க மயக்கத்துல இருந்த காரணத்தினால தண்ணி எல்லாம் தெளிச்சு அதன் பிறகு ஜானகி எழுப்பியிருக்காங்க. அவ்வளவு சத்தம் போட்டுமே தம்பிதுரை எந்திரிக்கவே இல்லைங்க. நல்ல தூக்கத்திலேயே இருந்திருக்காரு. யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டாங்க இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க. அந்த ஜானகி வந்து எழுப்ப வந்தாங்களே அவங்க. அதுக்கப்புறமா ஜானகி வந்து என் கணவர் அங்க இருக்காரு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குங்க தம்பிதுரை வீட்டுலதான் இருந்திருக்காரு. ஆனா இவங்க இவ்வளவு கத்தியும் அந்த பொண்ணு கத்திக்கிட்டே ஓடியும் ஏன் எந்திரிக்கலன்னு யாருக்குமே புரியல. சரின்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க மெதுவா ஜானகியை எழுந்து ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பிதுரையை போய் எழுப்பியிருக்காங்க. தம்பிதுரை அதுக்கப்புறமா தாங்க எந்திரிச்சே வந்திருக்காரு. அங்க நடந்த விஷயம் எதுவுமே அவருக்கும் கேட்கவே இல்லை, அவருக்கும் தெரியவும் இல்லை. அதன் பிறகு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அவ இப்படிதான் உளறிட்டே இருக்கா, இப்ப ஒரு 2-3 நாளாவே சரியில்லை, இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கா, என்னன்னு எனக்கும் ஒண்ணும் புரியலன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அந்த அக்கா என்ன பண்றாங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க என்ன பண்றாங்கன்னா ஜானகிக்கும் தைரியம் எல்லாம் சொல்லிட்டு அதன் பிறகு தம்பிதுரை இருக்கார் இல்லையா அவருக்கும் சமாதானம் எல்லாம் சொல்லிட்டு இந்த ஜானகிய அன்னைக்கு சாயந்தரம் ஒரு கோவிலுக்கு போலாம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சரின்னு இவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தானே, 2 பேரும் ரொம்ப க்ளோஸான ஆளு தானே, அந்த காரணத்தினால தம்பிதுரையும் என்ன பண்றாருன்னா, நான் வந்து டியூட்டிக்கு கிளம்பிக்கிறேம்மா, நீ வந்து அவங்களோட கோவிலுக்கு போயிட்டு வந்துரு, போயிட்டு வந்தீங்கன்னா உனக்கு மனசு நிம்மதியா இருக்கும், என்னையும் கொஞ்சம் ஃப்ரீயா வேலை செய்யறதுக்கு விடுவ, நொய்யு நொய்யுன்னு அது இதுன்னு சொல்லி என்ன கன்ஃபியூஸ் பண்ணாம இருப்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதும் இவங்களும் கரெக்டா அன்னைக்கு ஈவினிங் ஒரு 5 மணிக்கெல்லாம் அவங்களோட ஊர்ல உள்ள ஒரு கோவிலுக்கு போறாங்கங்க. அது ஒரு சிவன் கோவில் தான். அங்க போனதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் அந்த பிரகாரத்திலேயே சுத்தி சுத்தி வர்றது, அதன் பிறகு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தியானம் மாதிரி பண்ணிட்டு மனசை அமைதிப்படுத்திட்டு அதன் பிறகுதான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்குள்ளேயுமே தம்பிதுரை வந்து அவங்களோட ஷிஃப்ட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்களும் கம்பெனிக்கு போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் அன்னைக்கு ஜானகிக்கு மனசே ரொம்ப ஃப்ரீயா ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அன்னைக்கு நைட்டும் அன்னைக்கு இவங்க ஜானகி மட்டும் தானே இருக்காங்க, இவங்களுக்கு தேவையான சாப்பாடு மட்டும் சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நேரா அவங்களோட பெட்ரூம்ல போய் படுத்து தூங்குறாங்க. 9 மணிக்கெல்லாம் போய் படுத்து தூங்கிட்டாங்கங்க. நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கும் போயிட்டாங்க. போனவங்க சடனா ஒரு 2 மணி பக்கம் யூரின் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெளியே வராங்க. வந்தவங்க அவங்களும் பாத்ரூம் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் இவங்களோட வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போனதுமே ஹால்குள்ள நுழைஞ்சதுமே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்ன நடக்குதுன்னா அந்த ஹால் ஃபுல்லாவே வித்தியாசமான ஒரு நறுமணம், நல்ல வாசமா இருந்திருக்கு. அந்த வாசத்தை அப்படியே முகந்து பார்த்துட்டே இவங்களும் வீட்டுக்குள்ள போறாங்க. போனவங்க நேரா பெட்ரூம்குள்ளேயும் போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறமா பார்த்தா அந்த ஹால்ல வேற ஒரு வாசனம், நல்ல பயங்கரமான ஸ்மெல் அடிச்சிருக்குங்க. ஆனா இந்த பெட்ரூம்குள்ள மட்டும் ஒரு பயங்கரமான கெட்ட நாத்தம் மாதிரி இருக்கு. என்னடா இது, இங்க என்ன நடக்குதுன்னே புரியலையேன்னு இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை எலி ஏதும் செத்துருக்குமோ, அந்த ஹால்ல வந்து நல்ல வாசம் அடிக்குது, இங்க வந்து நாத்தடிக்குது அப்படின்னு சொல்லி லைட் எல்லாம் போட்டு பாக்குறாங்க. அங்க எதுவுமே கிடையாது. சரி ஓகே, இந்த நாத்தத்துல நம்மளால படுக்க முடியாதுன்னு அன்னைக்கு ஹால்லே படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையில தம்பிதுரையும் வீட்டுக்கு வந்துட்டாருங்க. அன்னைக்கு நைட்டு மீண்டும் தம்பிதுரை வந்து அவங்களோட நைட் ஷிஃப்ட்டுக்கு கிளம்பிட்டாருங்க. கிளம்பும் போதே இந்த ஜானகிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ பத்திரமா இருமா, பார்த்து பத்திரமா படுத்து தூங்கு, இன்னைக்கு மட்டும்தான் நைட் ஷிஃப்ட், நாளையில இருந்து நான் பகல் ஷிஃப்ட் தானே, நாளைக்கு வந்து லீவு, அடுத்த நாள்ல இருந்து பகல் ஷிஃப்ட் தானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அப்போதான் ஜானகிக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. எப்படா இந்த நைட் ஷிஃப்ட் முடியும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு. சரி ஓகேன்னு அன்னைக்கு நைட்டு இவங்களும் எப்பவும் போல படுத்து தூங்குறாங்கங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போனதுக்கு அப்புறமா இவங்களோட காலு பகுதியில யாரோ வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் அந்த காலை வந்து மெதுவா அப்படியே புடிச்சு விடுற மாதிரியும் ஃபீல் ஆயிருக்கு. என்னடா இது, யாரோ நம்ம காலை அமுக்குற மாதிரி இருக்கேன்னு இவங்க அது கனவா நெஜமான்னு சுதாரிச்சு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அங்க ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு இருக்குங்க. அந்த உருவம் ஏற்கனவே இவங்க பார்த்தாங்க இல்லையா, அதே உருவம் தான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தடவை தலை நிறைய மல்லிகை பூ வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. பார்த்ததும் இந்த ஜானகிக்கு தூக்கி வாரி போயிடுச்சு. அதிர்ச்சியில இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அப்படியே அந்த உருவமானது மெது மெதுவா எழுந்து கால் பகுதியில இருந்து வயிற்று பகுதியில வந்து வயிற்றுல கைய வச்சு வச்சு தடவி தடவி பார்த்துட்டு இருந்திருக்குங்க. அதுக்கப்புறமா ஜானகி இதுக்கப்புறம் என்னடா பண்ண போறோம்னு இவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, அதுக்கப்புறம் எதிர்த்த வீட்டுக்காரங்க எல்லாரையுமே சத்தம் போட்டு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட பெட்ரூம் ஜன்னல் வந்து கொஞ்சம் க்ளோஸ்ல இருக்கு, ஆனா கொஞ்சம் ஓப்பன்ல தான் இருக்கு. அந்த வழியா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சத்தம் கேட்டிருக்கும் போலங்க. அவங்க திடுதிடுன்னு ஓடி வந்து மெயின் டோர் கதவை தட்டிட்டு இருந்திருக்காங்க. ஆனா ஜானகியால எந்திரிச்சு போகவே முடியல. அந்த வயிற்று வந்து அந்த உருவமானது மெது மெதுவா அப்படியே வருடி விடுற மாதிரி தடவி விடுற மாதிரி அப்படியே கையை வச்சுட்டே தடவிட்டே இருந்திருக்குங்க. அதுக்கப்புறமா தான் ஜானகி ஒரு வழியா அந்த சிவனோட அந்த ஸ்லோகன் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. சிவனே நீதான் என்னை காப்பாத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வேண்டின ஒரே செகண்ட் இல்லைங்க, அந்த உருவம் எங்க மறைஞ்சிச்சுன்னே தெரியல. சடனா அந்த உருவமானது மறைஞ்சே போயிடுச்சாம். தொடர்ந்து இவங்களோட வீட்டு மெயின் டோர் கதவை வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தட்டிட்டே இருந்தாங்க இல்லையா, அந்த உருவம் மறைஞ்ச அந்த அதிர்ச்சியிலேயே அந்த ஜானகி எழுந்து போய் மெயின் டோர் கதவை திறந்திருக்காங்க. திறக்கும் போதே இவங்களோட முகமே அப்படியே பேய் அறைஞ்ச மாதிரி இருந்திருக்குங்க. என்னடி ஆச்சு, எதுக்கடி இப்படி கத்துன, நட்ட நடு ராத்திரியில இந்த மாதிரி கத்தலாமா, எதுக்கு இப்படி கத்துன, உள்ள இருக்க குழந்தைக்கு ஏதாவது ஆயிர போது, ஏன் இப்படி மூச்சு பிடிச்சி கத்துறேன்னு அவங்க ஜானகியை திட்டிருக்காங்க. திட்டுனதுக்கு அப்புறம் அங்க நடந்த அந்த விஷயத்த ஜானகி இவங்க கிட்ட சொல்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ வந்துட்டு சிவன் கோவிலுக்கு அடிக்கடி போய்கிட்டே இருந்தீன்னா அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகிரும், அதெல்லாம் உன்னோட மன பிரமையா கூட இருக்கலாம், இந்த மாதிரி மாசமா இருக்கிற நேரத்துல கெட்ட விஷயங்கள் எல்லாம் யோசிக்க கூடாதுன்னு அவங்களுக்கு தைரியம் சொல்லி அன்னைக்கு நைட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க ஜானகி ரெண்டு பேருமே ஹால்லயே படுத்து தூங்குறாங்க ஜானகியோட வீட்லயே. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில தம்பிதுரையும் ஷிஃப்ட் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாருங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது கதவு வந்து லைட்டா சாத்தினபடிதான் இருக்கு, லாக்லாம் போடல. ஜானகியும் பக்கத்து வீட்டுக்காரங்களும் உள்ள உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னமோ ஆச்சு அப்படின்னு பதறி போய் வந்திருக்காங்க தம்பிதுரை உள்ள. அப்படி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் நார்மலா பேசிட்டு இருந்திருக்காங்க. சரி ஓகேன்னு கொஞ்சம் நிம்மதி ஆயிடுச்சு. அப்படியே அவங்களோட பெட்ரூம்குள்ளேயும் போய் படுத்துட்டாருங்க. அதுக்கப்புறமா ஜானகி வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க இல்லையா, அந்த காரணத்தினால பக்கத்து வீட்டுக்காரங்களை வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அன்னைக்கான வேலையெல்லாம் ஜானகியும் செஞ்சு முடிச்சுட்டு நைட்டு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு எப்படியாவது சொல்லிடணும்னு தம்பிதுரை கிட்ட போய் ட்ரை பண்றாங்க. அங்க போனதான் அவங்க பயங்கர தூக்கத்துல இருந்ததுனால அவர் வந்து கொஞ்சம் கோபமா பேசியிருக்காருங்க. சரி இதை இப்ப பேச வேண்டாம் அப்படின்னு அவங்களும் அமைதியா வந்துட்டாங்க. வந்தவங்க மதிய வரைக்கும் வெயிட் பண்றாங்க. தம்பிதுரை எந்திரிக்கவே இல்லை. சரின்னு மதியத்துக்கு மேல எழுப்பி சாப்பாடெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. சொன்னா தம்பிதுரை கொஞ்சம் கூட நம்பவே இல்லை. என்னம்மா நீ இப்படி எல்லாம் சொல்ற, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் இருக்கவே இருக்காதுன்னு தீர்க்கமா சொல்லியிருக்காருங்க. ஆனா ஜானகி கண்ணால பாத்திருக்காங்க அந்த விஷயம் உண்மை அப்படின்னு அவங்க நம்பவும் செஞ்சிருக்காங்க. இத வந்து சொன்னா தம்பிதுரை நம்ப மாட்டாருன்னு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. சரின்னு அப்படியே விட்டுட்டாங்கங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட மட்டும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, வாரத்துல ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வா. அப்படி போயிட்டு வந்தது மட்டும் இல்லாம வீட்டுல வாரத்துல 2 நாளைக்கு வெள்ளி செவ்வாய் 2 நாளுமே இந்த சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு ரொம்பவே வீடை வந்து சுத்தமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்ட அப்படின்னா கண்டிப்பா அந்த உருவம் உங்ககிட்ட வராது. தெய்வ பக்தி அந்த வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எந்த ஒரு துஷ்ட ஆன்மாவும் வீட்டுக்குள்ள வராதுன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதை கேட்ட ஜானகி அதே மாதிரி இவங்களுக்கு அவங்களோட அம்மா வீட்டுல இருந்து வளகாப்பு வைக்கிற வரைக்கும் அந்த வீட்டுல வந்து ரொம்பவே சுத்தபத்தமா வச்சிருந்திருக்காங்க. வெள்ளி செவ்வாய்க்கு கோவிலுக்கு போறது, வெள்ளி செவ்வாய்க்கு வீட்டுல சாமி கும்பிடுறது, சாம்பிராணி போடுறது, அந்த மாதிரி இருந்திருக்காங்க. கரெக்டா இவங்களுக்கு 7வது மாசம் ஸ்டார்டிங்லேயே அவங்களோட அம்மா வீட்டுல வளகாப்பு வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க அவங்க அம்மா வீட்டுக்கு. அதுக்கப்புறம் தம்பிதுரை மட்டும்தான் அந்த வீட்டுல இருந்திருக்காரு. தம்பிதுரையும் ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, பகல் ஷிஃப்ட் முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தவர் கடையில தாங்க நான்வெஜ் எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அவரோட கிச்சன்ல கொண்டு போய் வச்சுட்டு மறுபடியும் இவர் போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவருக்கு சடனா ஜானகிக்கு எப்படி அந்த ஸ்மெல் அடிச்சிச்சோ, அந்த மல்லிகைப்பூ வாசம் அடிச்சிச்சோ, அதே மாதிரி அந்த ரூம் ஃபுல்லாவே வாசம் அடிச்சிருக்குங்க. நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவர் மெது மெதுவா மெது மெதுவா தூக்கம் கலைஞ்சு எந்திரிக்கிறாருங்க.
எழுந்து கண்ணை முழிச்சு ஃபுல்லா ரூம் ஃபுல்லா பாக்குறாரு. எந்த ஒரு இடத்துலயுமே மல்லிப்பூ கிடையாது. ஆனா வாசம் மட்டும் எங்கடா வருதுன்னு ஹாலுக்கு போயிட்டு கிச்சன் எல்லாம் பார்த்துட்டு லைட் எல்லாம் போட்டுதாங்க பாத்துட்டு இருக்காரு. மறுபடியும் அந்த பெட்ரூம்குள்ள வராரு. வந்து பார்க்கும்போது அந்த என்ட்ரன்ஸ்ல நின்னு பாக்குறாருங்க. அங்க ஜானகி சொன்ன அதே மாதிரியான ஒரு உருவம் அங்க நின்னுட்டு இருந்திருக்கு. பார்த்தவரு அள்ளு விட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் அவருக்கு கத்தவும் முடியல, பேசவும் முடியல, எதுவுமே முடியாம அப்படியே நின்னு பார்த்துட்டே இருந்திருக்காரு. அந்த உருவமும் இந்த தம்பிதுரைய பார்த்துட்டே இருந்திருக்கு. பார்த்துக்கிட்டே இருந்த அந்த உருவம் கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல இருந்து அப்படியே காத்துல கரைஞ்ச மாதிரி மறைஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா தான் தம்பிதுரைக்கு உயிரே வந்த மாதிரியும் இருக்கு, பேச்சும் வர ஆரம்பிச்சிருக்கு. இவர் இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்க கூடாதுடா அப்படின்னு நினைச்சிட்டு அன்னையில இருந்து ஜானகியோட வீடு வந்து இவங்க கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து கொஞ்சம் தூரம் தாங்க. இருந்தாலும் அங்க இருந்து நம்ம போயிட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த வீட்டை அப்படியே விட்டுட்டாருங்க. வாடகை மட்டும் கொடுத்துட்டே இருந்திருக்காரு ஜானகிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும், ஒரு 3 மாசம் வரைக்கும். அதுக்கப்புறமா இங்க உள்ள அந்த பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு கம்பெனிக்கு பக்கத்துலயே ஒரு 10 நிமிஷத்துல நடந்து போற மாதிரி அந்த மாதிரி டிஸ்டன்ஸ்ல ஒரு வீட்டையும் பார்த்து அங்க போய் அந்த பொருள் எல்லாம் வச்சுட்டாருங்க. ஜானகியும் குழந்தை பிறந்து ஒரு 5 மாசம் வரைக்கும் அவங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு மறுபடியும் இங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த ஜானகி, தம்பிதுரை, இவங்களுக்கு பிறந்த குழந்தை ஆண் குழந்தைங்க, இவங்க 3 பேரும் அந்த வீட்டுல ரொம்பவே சந்தோஷமான சிறப்பான ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இப்ப வரைக்கும் ரொம்ப நல்லபடியான ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை தம்பிதுரை அப்படின்றவங்க தான் அனுப்பியிருக்காங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட மனைவிக்கும் எனக்கும் நடந்த அமானுஷ சம்பவம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன அந்த தம்பிதுரை அப்படின்றவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான ghost stories, real life ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.